என்ன சுவாமி?
அந்த சாமி எந்த திருநீருக்கும் அடங்காதான், உன் திருநீருக்கு தான் அடங்கும்.
நிச்சயமா
எந்த நீ மைக்கு உள்ள போகும் போலையடா. சாமி சாமி லொல்லா.
அழைத்தாருங்க சுவாமி.
மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும். அடடா, என்ன பணிவு!
ஆமா, பனியும் குனியும் எல்லாம் பண்ணு.
வணக்கம் சுவாமி. இந்த மாதிரி ஒரு அடக்கமான பெண்மையை பார்க்க வேண்டும் என்றால் நீங்களாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் சுவாமி.
அடக்கமான பண்ண பார்க்கணுமா?
ஆமா.
சுடுகாடு போயிருங்க, அங்க இருக்கும்.
ஏய் கண்ட்ரோலா பேசுறா பூதிகாலி பிஞ்சாய்.
ஏய், எதை பார்க்க?
பாருங்க சுவாமி.
சரி இருக்கட்டும், வாழ்த்துகிறேன்.
ஆமா, வாழ்ந்துக்கிட்டு தான் சாமி இருக்கு, வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கு.
வாழ்க வாழ்க வாழ்க, வளர்க வளர்க.
இங்க பாருங்க, அப்படியே தான் இருக்கு, வளரவே இல்லை.
ஏய், எதை போய் சொல்லிட்டு இருக்க?
நீங்க தானே சொன்னீங்க வளர,
ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதானே வளர்ச்சின்னு அதை அந்த வளர்ச்சி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆளு வளரணும்னா அறிவு.
அது வளரணும். உனக்கு வளர்ந்தான வளர்ச்சி எனக்கு என்ன ஆக போகுது? சரி, மங்களம் உண்டாகட்டும்.
நங்கெல்லாம் குண்டாகி தான் இருக்கு சாமி.
16 பெற்று பெருவாழ் வாழ்வு மகளே.
16 பக்கம் முடியாது.
ஏன்
கருப்ப பைய வெட்டிட்டாங்க.
கர்ப்பப்பை இருந்தால் மஞ்சள் பை ஒரு சுருக்கு பை போட்டு தொங்க வச்சுக்க வேண்டியதானே?
எந்த பை வேணாலும் சொருவிக்கலாம்.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
எண்ணம் போல் வாழ்வு. மங்கு என்ன உன்னையா?
என்ன போல வாழனா எனக்கு கீழே உள்ளவங்களும் நான் டொங்காஸ் பண்ணுவேன்.
என்னையா நீங்க?
ஆமாம். ம்
அப்ப நீங்க அந்த பக்கம் போயிட வேண்டியதான்.
ம் நான் போக மாட்டேன்.
ம், இல்லை மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அங்கிட்டு போயிருங்க, அதான் உங்களுக்கு சரியா வரும்.
ஏன்?
வர சொல், தலைவர் சொல்லித்தான்.
சரி சரி அம்மா, ஒரு நாளைக்கு 2026 ஒரே காலண்டரா மாட்டுறவன்.
என்னம்மா பண்ணுன
ஒன்றும் பண்ணலடா.
நீ? என்னமோ பண்ணியிருந்திருக்க, அவர் உள்ள வந்திருக்காரு. தங்காச்சி
நமக்குடா நமக்குடா.
எத்தனை வருஷம் ஆச்சு அந்த பாட்டை கேட்டு?
குளிச்சா கொல்லிமலை கோயிலு,
சிரிச்சா கொல்லிமலை குயிலு, சிரிச்சா கொல்லிமலை குயிலு, ஒரு முத்து மணி தந்த முகத்திலே பட்டு வீரல் பட்டு வேகத்திலே
குயிலு சிரிச்சா கொல்லி மேல குயிலு,
சிரிச்சா கொல்லிமலை குயிலு, பட்டையிட பாலூர நெஞ்சுக்குள்ள பெண்மை சுரக்க சிரிச்சா
கொல்லிமலை கோயிலு.
சிரிச்சா கொல்லிமலை குயிலு, கல்லா கடந்து போவானா ரெண்டாம் தடவை ஆ ஆ ஆ ஆ.
ஆலானா
ஏ கல்லா கடந்து போவானா ரெண்டாம் தடவை ஆளானா, கரும்பாறைய போல் இருந்தா சுகமா மளமா கடைஞ்சா, கரும்பாறைய போல் இருந்தா சுகமா மளமா கடைஞ்சா, ராஜா கதவு ரோஜா திறந்து வாசம்
நாலு ஆலானா.
ரோஜா கதவு ராஜா திறந்து வாசம் வந்ததென்ன, இளம்பா கொடி போல் படுமோ கனவோ வருமோ.
சிரிச்சா கொல்லிமலை குயிலு,
நான் சிரிச்சா கொல்லிமலை குயிலு. காவலுக்கு இங்கே யார் பொறுப்பு, முள்ளு வளர்த்தது தாமரப்பு.
ஆ ஆ ஆ ஆ.
ஏ காவலுக்கு இங்கே யார் பொறுப்பு, முள்ளு வளர்த்தது தாமரப்பு. உலகம் எங்கோ மழிப்பு, பறி போனது ஏ சிரிப்பு. காலம் இருக்கு கண்ணீர் எதுக்கு வாரோ காவலுக்கு, காலம் இருக்கு கண்ணீர் எதற்கு வந்தோம் காவலுக்கு. தள்ளுமோதிர தேன் குடமே கனவே நினைவே.
சிரிச்சா கொல்லிமலை குயிலு,
கொல்லிமலை நான் சிரிச்சா கொல்லிமலை குயில்.
குயிலே
ஒரு முத்து மணி தந்த மோகத்திலே 10 வீரல் பட்ட வேகத்திலே சிரிச்சா கொல்லிமலை குயில், சிரிச்சா கொல்லிமலை குயிலு குயிலு குயிலு.
தாகத்திலே குயிலே.
அண்ணே சந்தோஷமா? நன்றி நன்றி. ரொம்ப நாள் ஆச்சுங்க அண்ணே, ஞாபகம் போயிட்டேன்.
தங்கச்சி
ஏய் அண்ணா, என்ன நடக்குதுங்க?
என்னத்தா அவ குளிருக்கு அணைக்கிறா என்னைய.
உங்க சேட்டை தாங்கள அழைத்த காரணம் என்ன?
தங்கையே, அன்பார்ந்த பாச கொடி, அண்ணன் காட்டுக்குள் வேட்டைக்கு சென்ற பொழுது கண்டெடுத்த கனகவேங்கை பூங்குருத்தியை நம்மிடத்திற்கு நாரத மகரிஷி என்ற பிரம்மச்சாரி வருகிறார்.
நாரத மகரிஷி தேவலோக வாசி, பிரம்மாவின் மைந்தன், பிரம்மச்சரிய விரதம் கொண்டவர். அப்பேற்பட்ட மகரிஷியை காண வேண்டும் என்றால் நாம் எல்லோரும் பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
இவரை காண வேண்டும் என்றால் நம்ம புண்ணியமலம் செய்ய தேவையில்லை தங்கையே.
அப்புறம்
நமது சங்கத்தில் 200 ரூபா அட்வான்ஸ் செஞ்சால் போதும்.
அழைத்து வாருங்கள் சுவாமியை.
ஆளை கூட்டி வந்துடும் சாமி.
ஏழு இசை காணும் இசைப்பவரே,
ஆடுமா பரதநாட்டியம் போமா.
ஏழிசை காணும் இசைப்பவரே,
ஈரேழு உலகம் புகழ்பவரே, ஏழு இசை காணும்
இசைப்பவரி
யாழிசைவாணியின் புதல்வரே,
கொச்சக் கொச்சக்
யாழிசை வாணியில் புதல்வரே,
யாழிசைவாணியின் புதல்வரே, ஆகமலோகத்தின் தலைவர், ஏழிசை காணும் இசைப்பவரே.
தலைவரே. ஆ
இசைப்பவரே,
சாமி சாப்பிடுங்க.
பாடுவாம்பே ஒரு போடுவாம்.
சப்தசுரம் ஞான விற்பன்னரே,
சப்தம் சுரம் ஞான வித்தகரே.
சப்தசுரம் ஞான விற்பன்னரே, சாகித்ய லயம் காணா அற்புதரே, கற்பனை கெட்டாத கலைமாமன்னரே,
ஓ
ஆ
வந்து விழ போகுது தெரியலையானே.
கற்பனை கெட்டாத கலைமாமன்னரே, கான பிரியரே கீத பிரியரே, வாழும் நாரதரே இசை கானம் இசைப்பவரே புகழ்பவரே திகழ்பவரே.
பிரியரே வாரும் நாரதரே இசைப்பவர் கொலப்பவரே. கொத்திருச்சு கொத்திருச்சு பாம்பு கொத்திருச்சு.
என்ன எல்லாம் சிரிக்கிறீங்க? வரவேற்பு தான் கொடுத்தேன்.
ஆமா, மொன்ன பாம்பு என்ன கொத்தினாலும் விஷம் ஏறாது.
வாருங்கள் சுவாமி.
என்னம்மா நீ அங்க போயிடாத, அது கவர்மெண்ட்ல தேடுற கூல பாம்பு. வா சுவாமி, இந்த பெண்மகளை தாங்கள் தேவலோகத்துக்கு அழைத்து சென்று விடுங்க.
பரவாயில்லையே, யார் யாருக்கு என்னென்ன பாம்புன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கானே.
ஆமா சாமி, ஆமா சாமி.
பழக்கம்
சாமி நாங்க சின்ன பிள்ளைய ஏதோ தப்பா பேசினா எங்களை மன்னிச்சிருங்க சாமி.
என்னது? என்னடி இப்ப உனக்கு என்னதான் பிரச்சனை?
அம்மா வாசம் நெருங்க நெருங்க.
ஏய், யார்கிட்ட போய் எதை கேட்டுக்கிட்டு இருக்க? நீ முதல்ல புறப்படு.
சரி விடுங்க சாமி, கோச்சுக்கிறாதீங்க. நான் கேட்கிறேன் வரோம், அதை கொடுத்தா போதும் சாமி.
போடா, நீ ஏன்டா பக்கத்துல இருக்க? அதை தாண்டா கேட்கிறேன், போடா.
ஒரே ஒரு வரம் மட்டும் கொடுங்க சாமி.
என்ன வர வேண்டும்?
கல்யாணம் முடிச்சு 3 வருஷம் ஆகுது சாமி, சென்னையே பிடிக்க மாட்டுது.
சரி, அதுக்கு
நீங்க ரெண்டு தப்பு தப்புங்க சாமி.
ஏய் குட்டு தெரிஞ்சு போயிரு, மரியாதை ஆள் முகரையில். விளையாட்டு பருவங்கள் தலைவின் வரவேற்பு கண்டு மெத்த மகிழ்ச்சி அடைந்தேன். காரணம், ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கோள் இட்டால் உண்பது அபதமாகும் என்பார்கள். அந்த ரீதியிலே நீயும் உனது அண்ணன் தோழி அனைவரும் கொடுத்த வரவேற்பு கண்டு மெத்த மகிழ்ச்சி. உங்களெல்லாம் பார்க்கும் பொழுது சற்று மகிழ்ச்சியாக இருந்தாலும் உங்களோடு நானும் இருக்கலாமே என்று இடத்தை பார்க்கும்போது சற்று பொறாமையாக இருக்கிறது. இருக்கட்டும், உங்களுடைய ஒற்றுமை கண்டவனே வேற்றுமையில் ஒற்றுமை காண வேண்டும். ஒன்றுபட்டால் ஒன்று.